திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 27ஆம் நாள், வியாழக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. தொழில் அஸ்வினி, தொழிலில் தெளிவான திட்டங்கள் செய்து வெற்றிகளை காண்பீர்கள். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படும். பரணி, தாய் வழி ஆதரவு பெருகும். பெண்களால் ஆதரவு கிடைக்கும். குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பீர்கள். கார்த்திகை, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகளின் மனதறிந்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ரோஹிணி, குடும்பத்தில் உங்களுடைய கோபதாபத்தை காட்டினாலும் குடும்பத்தினுடைய தேவைகளை அறிந்து அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி கொடுப்பீர்கள். மிருகசீரிஷம், குடும்பத்தில் நீங்கள் இன்று உங்களுடைய பேச்சில் கோபதாபங்கள் அதிகரித்து தென்பட்டாலும் வாழ்க்கை துணையை அனுசரித்து அவர்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள். திருவாதிரை, திட்டங்களை குறுக்கு வழியில் சாதிக்க நினைப்பீர்கள். உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படலாம். பதவியை தக்க வைக்க எந்தவித முயற்சிகளையும் எடுப்பீர்கள். புனர்பூசம், துரிதமான செயல்பாடுகள், துணிவான தீர்மானங்கள் உங்களுக்கு செல்வாக்கை பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி தரும். பூசம், தொழிலில் இன்று எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்கும் நாள். அதே நேரத்தில் சில திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. ஆயில்யம், நண்பர்களுடன் தேவையற்ற செயல்கள் அல்லது செலவுகளை செய்து அவருடைய கருத்து வேறுபாடுகளுக்கு ஆளாக்காதீர்கள். முடிந்தவரை நண்பர்களிடம் நன்றாக பழக பாருங்கள். மகம், குடும்பத்தில் தனிமையாக இருப்பதை விட்டுவிட்டு குடும்பத்தினருடன் கூடி மகிழ்ந்திருந்தால் என்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். பூரம், பெண்களால் பிரச்சனை என்பதால் பெண்களிடம் கவனமாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளில் பணம் தேட நினைக்காதீர்கள். உழைப்பு ஒன்றே உங்களுக்கு உறுதியாக செல்வத்தை தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உத்திரம், இன்று வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் மனதில் ஒரு தேவையற்ற பதற்றங்களும் அழுத்தங்களும் உண்டாகும். அஸ்தம், பிரச்சனைகளால் எதிர்ப்புகளால் மனதில் தேவையற்ற மன அழுத்தங்கள் உண்டாகும். மன வரக்தி அடையும். மனம் தனிமையை நாடும். சித்திரை தொழிலில் வேலைப்பளு அதிகமாக இருக்கும். எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கும். தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். சுவாதி தொழிலில் குறுக்கு வழிகளில் காரியத்தை சாதிக்க நினைப்பீர்கள். பெண்களை உங்களுடைய காரிய வெற்றிக்கு உதவியாக பயன்படுத்துவீர்கள். விசாகம் உங்களுடைய முயற்சிகளும் திறமைகளும் எத்தனை பக்குவமாக செய்தாலும் அதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். ஆனால் வாழ்க்கை துணையின் ஆதரவினால் வெற்றி பெறுவீர்கள். அனுஷம் தெளிவான திட்டங்கள் மூலம் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். கேட்டை நண்பர்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தர வாய்ப்பு இருப்பதால் நண்பர்கள் சொல்வதை ஒரு தடவைக்கு இரு தடவை கேட்டு செய்யவும். ஒப்பந்தங்களை செயல்படுத்தும் போது ஒப்பந்தங்களுடைய ஷரத்துகளை, அதாவது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்களை பார்த்து செய்யவும். இல்லாவிட்டால் பிரச்சனைகள் தான் வரும். மூலம் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் வரும் என்றாலும் சில பிரச்சனைகளும் வரும் என்பதால் அவர்களை பழகுவதை ஒரு சமநிலையில் பழகிக் கொள்வது நல்லது. பூராடம் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். அதுவும் பெண் உறவினர்கள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருவார்கள். அந்நிய மொழி பேசுபவர்கள், அந்நிய மாநிலத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். திருவோணம் உங்கள் பேச்சினால், உங்களுடைய ஆளுமை திறமையினால், நண்பர்கள் உதவியால் இன்று நீங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்து வெற்றி காண்பீர்கள். அவிட்டம் இன்று வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உங்கள் எதிரிகளை அடையாளம் கண்டு எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளித்து வெற்றி பெற்று செல்வாக்கை காண்பிப்பீர்கள். சதயம் குடும்பத்தில் பெண்களை கவரும் விதமாக பேசுவீர்கள். குறுக்குவழியில் சம்பாதிக்க நினைப்பீர்கள். தவிர்க்கவும். பூரட்டாதி தெளிவான திட்டங்கள் மூலம் பணம் சம்பாதிப்பீர்கள். பெண்கள் அதற்கு உதவிகரமாக இருப்பார்கள். இனிமையாக பேசி எல்லாரையும் கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்வீர்கள். உத்திரட்டாதி தேவையற்ற வேலைகளை செய்வதால் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் இன்று வெற்றி பெறுவது கடினம். ரேவதி நீண்ட நாள் நண்பர்களை ஆசைகளை பூர்த்தி செய்கிறேன் என்ற பெயரில் நீங்கள் அலைச்சல்களையும் சிரமங்களையும் அதிக உழைப்புகளையும் சந்திக்க நேரிடும். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம்.
முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.